worldkarate மாஸ்டர் அசோசியேஷன் சார்பில் விருது வழங்கும் விழா சென்னை ரமடா ஹோட்டலில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டு மாஸ்டர் அண்ட் வீரர்களுக்கு விருதினை வழங்கினார். இதில் இந்தியா, வங்காளதேசம், சிங்கப்பூர் மாஸ்டர்கள் கலந்து கொண்டனர். உலகம் முழுவதும் 52 நாடுகளில் உறுப்பினர்களாக கொண்ட உலகின் தலைசிறந்த கராத்தே மாஸ்டர் சங்கமாக வேர்ல்டு கராத்தே மாஸ்டர் அசோசியேஷன் திகழ்ந்து வருகிறது. கடந்த 4 ஆண்டுகளாக சேவை புரிந்து வருகிறது. 2 ஆண்டுகளாக கராத்தே மாஸ்டர்கள் மற்றும் சிறந்த வீரர்களை கௌரவிக்கும் விதமாக நடைபெற்று வரும் இந்த விழாவில் தலைவர் பாலமுருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பரதன், முகமது நதீம், அஞ்சு உள்ளிட்ட பலர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கராத்தே மாஸ்டர் அசோசியேஷன் சார்பாக இரண்டாம் ஆண்டாக மாஸ்டர்களுக்கான எக்ஸலன்ஸ் அவார்டு கொடுக்கப்பட்டது. இதில் இந்தியா, வங்காளதேசம், சிங்கப்பூரிலிருந்து நிறைய மாஸ்டர்கள் கலந்து கொண்டார்கள். மாஸ்டர்களை கௌரவிக்கும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் தெலுங்கானா ஆளுநர் திரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கராத்தே மாஸ்டர்கள் மற்றும் வீரர்களுக்கு விருதை வழங்கி கௌரவித்தார்.
Okay sir, thank you.